டயானாவை எங்களால் மறக்க முடியுமா?
இளவரசி டயானாவை மறக்கவே முடியாது.
முடியாது. எத்தனை பரம்பரைகள் வந்தாலும் டயானாவை பற்றி தேடி ஆராய்ந்துருவாங்க. அடுத்த ஜெனரேஷனும் தேடி ஆராய்ந்துரும்.
ம்.
டயானான்னு சொல்லி ஒரு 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 கதாபாத்திரம் இருந்திருக்கிறது.
ம்ஹும்.
இளவரசியா இருந்திருக்கிறாங்க, சமூக சேவைகள் ஈடுபட்டிருந்திருக்கிறாங்க, பரபரப்பா வாழ்ந்திருக்கிறாங்க, பிறகு விபத்துக்குள்ளாக இறந்தாங்க. இந்த அனைத்து வரலாற்றையும் தேடி ஆராய்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு டயானா பின்னி பிணைந்திருக்கிறாங்க.
ம்.
டயானா இல்லாம போன பிறகு கூட டயானா கட்டு இன்றைக்கு வரைக்கும் தொடர்கிறது இல்லைன்றீங்களா?
ஆமா.
ஏன் நாங்கள் டயானா பற்றி பேசுறோம்னா, இந்த மறைந்த இளவரசி டயானா வளர்ந்த வீடு ஒரு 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 எஸ்டேட்ல இருக்கிற ஒரு பெரிய வீடு ஒன்றாம், பண்ணை வீடுன்னு சொல்லுவாங்களாம், பெரிய வீடு ஒன்று. அந்த வீடு கடந்த புதன்கிழமை, அதாவது நேற்றைய நாள் அதிகாலை வேளையில தீக்கிரையாயிருக்கிறது.
ம்.
தீக்கிரையாயிருக்கிறது. முழுமையாக தீப்பற்றி எரிந்து சாம்பலாய் போயிருக்கிறதாம். தீயணைப்பு முயற்சிகள் சில முன்னெடுக்கப்பட்டாலும் கூட தீ அடக்க முடியல. அந்த அளவுக்கு தீ பரவி இருக்கிறது, தீக்கிரையாக இருக்கிறது அந்த வீடு, அந்த மாளிகை.
ம்.
இது திட்டமிட்ட செயலா இருக்கலாம் என்று டயானாவினுடைய குடும்பத்தினர் சொல்லியிருக்கிறாங்களாம்.
ம்.
திட்டமிட்டு தான் யாரோ தீ வச்சிருக்கிறாங்களே
திட்டமிட்டு எரிச்சிருக்கிறாங்க.
என்றுதான் சொல்லப்படுகிறது. உண்மையை பொய்யோ தெரியல, ஒரு சந்தேகம் இருக்காமன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம். பாத்தீங்களா அப்படி என்ன? சரி, இப்படியான ஆக்களும் இருக்கிறாங்க தான் என்ன உலகத்துல.
இருக்கிறாங்க.
7:22 ஆகிவிட்டது. இந்த PCR பரிசோதனையும் நாட்டில் இலங்கையில அதிகரிக்கப்பட்டிருக்காம. இப்ப COVID-19 அச்சுறுத்தல் காரணமாக நிறைய பேர் எடுக்கிறாங்களாம். எனவே கவனமா இருக்கணும். அரசாங்கம் என்னதான் சொன்னாலும் கட்டுப்பாடுகளை நாங்க எடுத்திருக்கிறோம் விதித்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் நோய் எப்படி வரும்னு எல்லாருக்குமே தெரியாது.
சொல்ல முடியாது.
இப்ப அண்மை நாடு தான் இந்தியா. இந்தியாவுக்கு எவ்வளவு பேர் போயிட்டு வராங்க. அதனால இப்ப கவனமா இருங்க, சுகாதார வழிமுறைகளை பின்பற்றி நடவுங்க. ஆக இப்போது இந்த PCR பரிசோதனை அதிகரித்துள்ளதாக இலங்கையில சொல்லப்பட்டிருக்கிறது.
உலகத்துல பல நாடுகள் பல விதமான அழகை கொண்டன. அதே போன்றுதான் பிரான்சும் ஒரு தனி அழகான நாடு. நீங்க
சுற்றுலா பயணிகளை கவர்ற ஒரு நாடு தான் அதிகமா.
நாடு நாடு கடைசி எப்ப நீங்க பிரான்ஸை கனவுல கண்டீங்க?
கனவுல காலையிலையும் கண்டு நான், நேற்றும் கண்டு நான்.
என்ன விஷயமா?
அடிக்கடி இந்த பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டி அங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
ஓ, அதான்.
அந்த பேரை உச்சரிக்கிறேன். நண்பர்கள் அதிகமா இருக்கிறாங்க, உறவினர்கள் அதிகமா இருக்காங்க.
சரி சரி சரி,
அப்ப டெய்லி பிரான்ஸோட தான் எங்களோட வாழ்க்கையும் போய் கொண்டிருக்கு.
போயிட்டு வந்துடலாம்னு ஒரு முயற்சி வேற இருக்கு. என்ன அப்படி வேற ஒரு முயற்சி இருக்கு.
ஆமா.
சரி, ஏனென்றால் இப்ப பிரான்ஸ்ல விசா பெற்றுக்கொள்றதுக்காக தவித்து கொண்டிருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. காரணம் என்னன்னா, அந்த நாட்டு அரசாங்கம் அங்க வேலை எங்கெல்லாம் வேலைக்கு ஆள் எங்கெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கு. அதாவது ரெஸ்டாரண்ட்டுகள், இன்னும் ஹோட்டல்கள், இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வேலைக்கு ஆள் தேவைப்படுதுன்னு. அதனால வெளிநாட்டாக்களுக்கு உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு.
ஆனா அங்க அப்படி, ஆனா அமெரிக்காவில பாவம் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு இறுக்கி பிடிச்சிட்டாங்க.
வேற வேற மாதிரி.
இப்பொழுது அவங்களுக்காக என்னண்டா கல்வி மற்றும் இந்த டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அமெரிக்கர்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அது கல்வியாக இருக்கலாம், தொழில் வாய்ப்புகளாக இருக்கலாம்.
அமெரிக்கா என்பது அமெரிக்கர்களுக்கானது என்று சொல்றார்.
அந்த மாதிரி தான் இந்த விசா கொடுக்கறத வந்து மாணவர்களுக்கான விசாவை நேர்முக பரீட்சையெல்லாம் இடைநிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்
அதுலயும் என்ன தெரியுமா கொடுமை, இப்ப செக் பண்றாங்களாம். அதை விண்ணப்பிக்கிற மாணவர்கள் எல்லாம் போய் தேடுறாங்களாம். இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, டிக்டாக்ல எல்லாம் அவங்க பயங்கரவாதிகளோட இல்ல தேவையில்லாத அமைப்புகளோட தொடர்புல இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி.
ம் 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 சர்ச்சைக்குரியவர்களா அப்படின்றத பார்க்கிறாங்களா?
ஆமா ஆமா, அதெல்லாம் தேடி பார்த்து ஆராய்ந்து தான் அதுக்கு பிறகு கொடுக்கலாமா இல்லையான்னு முடிவு எடுக்க போறாங்களாம்.
அப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு நீண்ட ஒரு செயற்திட்டம்.
ஓ.